அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sami vlogs. இன்றைக்கி ராகி தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் நான் ஒரு கப் அளவு வந்து ராகி எடுத்திருக்கேன். அரை கப்பு அளவு வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். ரவை எடுத்த அதே கப்பு அளவில் நான் அரிசி மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து ரவை தோசைக்கு எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே மாதிரி நிறைய நான் தண்ணி வி விட்டுக்கிறேன். அப்புறம் நல்லா வந்து கட்டி இல்லாமல் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு நான் போட்டுக்கிறேன். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் இந்த தோசைக்கு தேவையான ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த மூணுத்தையும் நம்ம இப்போ வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதே அரை ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போது நல்லா வந்து அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அது தோசை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கல் வந்து சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கல்லை சூடு பண்ணிட்டதுக்கப்புறம் அதில் ரெண்டு ட்ராப்ஸ் மத் ரெண்டு ட்ராப்ஸ் வந்து எண்ணெய் விட்டுட்டு நம்ம வந்து ரவை தோசைக்கு போடுற மாதிரி நல்லா மெல்லிசாக தோசையை வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நல்லா முருக விட்டு நம்ம வந்து தோசையை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா முருகிடுச்சு. இப்போ நான் வந்து திருப்பி போட்டு அதையும் கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு எடுத்துடுறேன். அவ்வளோதான், நம்ம வந்து ரவை தோசை ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம் மாவு இல்லாத டைமில். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து கார சட்னி பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.